அஸ்ஸலாமு அலைக்கும் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரமலான் வந்துருச்சுல்ல, வீடு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும்ல. நான் க்ளீன் பண்ணதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
க்ளீன் பண்ணுறதுல ஃபஸ்ட்டு வேலையாக வாலில் இருக்கக்கூடிய அந்த கிளாக்கு, அப்புறம் வந்து ஸ்டாண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டடை அடிச்சிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் அப்பப்போ கூட்டும் போது வந்து ஒட்டடை அடித்து அடித்து தான் விடுவேன். அதனால் வந்து அவ்வளோக்கா வந்து ஒட்டடை வந்து சேராது. அப்புறம் அந்த டோரில், அப்புறம் வந்து ஜன்னலில், இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு வந்து ஒட்டடை அடிச்சிட்டாச்சு. அடுத்து வந்து நமக்கு வந்து கழுவி விட்றதுக்கு வந்து தண்ணி விட்றதுக்கு வந்து வழி கிடையாது. அதனால் நம்ம வந்து ஜன்னல் கம்பிலெல்லாம் வந்து நிறையா வந்து கறை இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம வந்து கோலின் போட்டு நம்ம எல்லாத்தையும் வந்து சுத்தப்படுத்தினோம்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து சுவிட்சு போர்டு எல்லாத்தையும் கோலின் போட்டு நல்லாவே வந்து சுத்தம் பண்ணிட்டேன். அடுத்து வந்து டோர்ஸ்லேயும் அந்த மாதிரி வந்து கோலின் போட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டோம்னா டோர்லாம் நல்லா பளிச்சுட்டே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா மேலே உள்ள ஷெல்ஃப் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து டிவிக்கும் அதே மாதிரி லிக்விடு இல்லைன்னா வந்து நம்ம வந்து சானிடைசர் போட்டால் கூட வந்து டிவிலாம் வந்து நல்லா வந்து க்ளீன் ஆகிடும். அடுத்த ரூமில் இருக்க ஜன்னல்லாம் வந்து பின்பக்கம் போயிட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டு அதை நம்ம வந்து கழுவியே விட்டுடலாம். அடுத்து வாலில் உள்ள ஹேங்கர்ஸ் அது எல்லாத்தையுமே கர்டைன்ஸ்லாம் எல்லாத்தையும் வந்து மாற்றி விட்டாச்சு. அடுத்த ரூமுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து பெட்டை வந்து சுத்தம் பண்ணணும். தண்ணி இல்லைன்னா கொஞ்சம் வந்து தேங்காய் எண்ணெய் போட்டு நம்ம வந்து அந்த இதெல்லாம் தொடச்சோம்னா அந்த தூசெல்லாம் வந்து நல்லா வந்து ரிமூவ் ஆகிடும். அடுத்து இதெல்லாம் தொடச்சிட்டு அடுத்து வந்து பெட்ஷீட்டும் வந்து மாற்றியாச்சு. நான் வந்து வாலில் தொங்குற கர்டைன்ஸ் அப்புறம் ரூமில் தொங்குற கர்டைன்ஸ் எல்லாத்தையுமே வந்து துவைச்சி அந்தந்த ஜன்னலுக்கு வந்து மாட்டி விட்டாச்சு. அடுத்து வந்து ரூமு எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து பெட் பில்லோ கவர், பெட்ஷீட் எல்லாமே ஒரே எல்லாம் வந்து மாற்றி விட்டுட்டேன். அடுத்து செல்ஃப் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து ட்ரெஸ்ஸிங் டேபிளை தான் வந்து க்ளீன் பண்ணணும். ட்ரெஸ்ஸிங் டேபிள் அடுத்தது பின்னாடி இருக்க தூசு எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு ஒரே திரையாக எல்லாமே கூட்டிட்டு அடுத்து பெட்டுக்கு கீழே வீட்டில் என்னென்ன சாமான் காணாமன்னு சொல்லிட்டு பார்த்தா பெட்டுக்கு கீழே தான் இருக்கும். அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அடுத்தது வந்து ஃபோட்டோ ஸ்டாண்டு எல்லாத்தையுமே வந்து தொடச்சி அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அந்தந்த ஸ்டாண்டில் எல்லாத்தையுமே வந்து மாட்டி விட்டுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாயெல்லாம் வந்து அலசி வந்து காய வச்சுருந்தேன். இப்போ அதெல்லாம் வந்து எடுத்து வைக்கணும். அடுத்தது மசாலா துவைக்க போட்டிருந்தேன். அது எல்லாத்தையுமே வந்து துவைச்சி அது எல்லாத்தையுமே வந்து காய வச்சுட்டு அடுத்தது வந்து வாசலை வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து க்ளீன் பண்ணணும். இது எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே மணி வந்து ரெண்டரை ஆயிடுச்சு. அடுத்து வீட்டுக்கும் வந்து மோப்பும் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். அடுத்தது வந்து மசாலா ஊற வச்சுருந்தேன், அதையுமே வந்து துவைச்சி வந்து காய வச்சாச்சு. வீடு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து எல்லாமே வந்து நீட்டாக கிளியராக ஆயிடுச்சு. அடு அடுத்து வீடு எல்லாமே வந்து வாசமாக இருக்கிறதுக்கு கம்ஃபர்ட்டில் கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு நம்மளோட விண்டோவில் இருக்க கர்டைன்ஸ், அடுத்து வந்து பெட்டுக்கு, அடுத்து ஹாலில் இருக்கிற கர்டைன்ஸ்க்கு எல்லாமே அடித்து விட்டுட்டா வீடு வந்து நல்லா கம கமன்னு சூப்பராகவே இருக்கும்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.